ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 72, போதனா நாள் 20/6/79, புதன்கிழமை. இதைச் செய், அதை செய்யாதே, எதுவும் அகங்காரிக்கே. நான் கர்த்தா செய்வோன் என்று அபிமானித்து வருவோனுக்கே. ஆகையால் கவலையற்று அந்த செய்வோனை அகங்காரியை கண்டறிந்து சாட்சியாடைய தடை என்ன? வாசனை. வாசனா பிரக்ஷயோ மோக்ஷக என்பர். வாசனை நசிக்க என்ன செய்வது? செய்வது என்பது செயல்தானே, அது அகங்காரிக்குத்தானே. செய்வோனை கண்டறிந்த சத்துக்கள் சித்தர்களுடைய சாவகாசம் சத்சங்கமே. பணிவு, பொறுமை, சிரத்தை உதவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.